ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செஞ்சு பார்த்த டிஷ் மாங்காய் பச்சடி. மாங்காய் பச்சடி எனக்கு நினைவு தெரிஞ்சு எங்கள் அம்மா இதெல்லாம் செஞ்சதே இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டது என் ஃப்ரெண்ட் ஸ்வேதா வீட்டில் தான். அப்போலேருந்து எனக்கு இந்த டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு. எப்படா இதை மறுபடியும் சாப்பிடுவோன்னு இருந்தது. லாஸ்ட் சம்மர் வந்தப்போ எங்கள் வீட்டில் இருக்க மாங்காயை வச்சு இது ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸ்வேதா அம்மா செஞ்ச அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் அம்மா வீட்டுக்கு போனப்போ அப்பா கிட்ட பச்சை மாங்காய் வேணும்னு சொல்லி பறித்து வாங்கிட்டு வந்தேன். அது நாலு நாளாக ஃப்ரிட்ஜில் தான் தூங்கிட்டு இருந்தது. இன்றைக்கி தான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. இதுக்கு எப்படி செய்யணும், செய்முறை விளக்கம்லாம் எனக்கு தெரியாது. நான் எப்படி செஞ்சேன்னா, பச்சை மாங்காயை தோல் சீவிட்டு நல்லா துருக்கி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா துருக்கி வச்ச மாங்காவை சேர்த்து மாங்காய் லைட்டாக வதங்குறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கிட்டு அப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டு வதங்கினதுக்கப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் புளி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து அது நல்லா மாங்காய் வெந்து வந்ததுக்கப்புறமா பொடிச்சு வச்சிருந்த வெல்லம் சேர்த்து நல்லா ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சி வர வரலும் கிண்டிக்கிட்டேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுதான் மாங்காய் பச்சடி நானாகவே நினச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஆனால் இது மாங்காய் பச்சடியான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் நானாகவே செஞ்ச முறை இதுதான். ஆனால் சாப்பிட நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. Thank you.